வணக்கம் நண்பர்களே. அல் ஜசீராவுக்காக மஹதி ஹசனுடன் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு பெரிய அந்த நேர்காணலிலே இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை ஒரு வன்முறையற்ற நாடு என்று தெரிவித்திருந்தார். மஹதி ஹசன் அதற்கு உடனடியாக பதிலளிக்கும் பொழுது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட உயிர்களை கொன்ற இருபத்தாறு ஆண்டு கால உள்நாட்டு போரை மஹதி ஹசன் அங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையில் பெரும்பான்மையான மதம், அகிம்சை மற்றும் சகிப்புத்தன்மையை முக்கிய விடயங்களாக புத்த மதம் ஊக்குவிக்கிறது. ஆனால் உண்மையான வரலாறு அங்கு கொலை மற்றும் பாலியல் வன்புணர்வு என்று பலவிதமான அநியாயங்களை செய்திருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இங்கு நாங்கள் புத்த மதத்தின் மீது குறை சொல்ல முடியாது. ஒரு இந்த கொலனி ஆட்சியிலிருந்து இலங்கையின் ஒரு வன்முறை கலாசாரம் தொடர்ச்சியாக இருந்து வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட ஒரு விடயம் என்னவெனில், இலங்கை ஒரு வன்முறையற்ற நாடு. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, இலங்கை ஒரு வன்முறையற்ற நாடா, ஏன் இவ்வாறு சொன்னார் என்பதுதான் இப்பொழுது மிக பெரும் ஒரு விடயமாக பரவலாகவே ஆங்கில ஆய்வாளர்கள் மத்தியிலும் அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் TAMIL அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் குறிப்பிடப்படுகின்ற ஒரு விஷயம். தன்னுடைய அரசியல் சாணக்கியத்தின் மூலம் இந்த விஷயத்தை அவர் மறைத்து விட்டார் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் உண்மையில் அது மறைக்கப்பட்ட விடயம் அல்ல. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டு கால உள்நாட்டு போரின் கொடூரம், கிளர்ச்சிகள், படுகொலைகள், பயங்கரவாத தாக்குதல்கள், இந்த வன்முறை இலங்கையை பல வடிவங்களில் சிதைத்திருக்கிறது. உள்நாட்டு போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை மிக நீண்ட போராக இருந்தது. மிக பெரும் பேரழிவு, TAMIL மக்கள் பட்ட இன்னல்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஒரு லட்சத்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்தார்கள். நாற்பதனாயிரம் பேர் நாற்பதினாயிரம் பேர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு லட்சத்து ஐம்பதினாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். லட்சக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்தார்கள். இன்னும் அவர்களால் அது ஈடு செய்ய முடியாத மிகப்பெரிய இழப்பாகவே இருக்கிறது. இப்ப இடதுசாரி கிளர்ச்சிகள் மற்றும் சமீபத்திய பயங்கரவாத தாக்குதல்கள் வன்முறையின் ஒரு ஒரு சிக்கலான ஒரு ஓட்டத்தை தான் இலங்கை தொடர்ச்சியாக பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஆனால் அரசியல் சந்தர்ப்பவாதம், இனப்பதட்டத்தின் வடிவங்கள், நல்லிணக்கத்தை நோக்கிய சவால்கள், இவை எல்லாம் சேர்ந்த ஒரு கலவைதான் இலங்கையாக இருக்கிறது. இலங்கையின் இந்த இனப்பதட்டம் தொடர்ச்சியாகவே அடையாளம் காணப்பட்டு வந்த ஒரு இனப்பதட்டமாக இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று பதினைஞ்சிலே பிரிட்டிஷ் கொலனி நிர்வாகம் இலங்கையை கட்டுப்பாடில் எடுத்த பொழுது அப்பொழுது மக்கள் தொகை வெறுமனே மூன்று மில்லியன் தான். மக்கள் தொகை மூன்று மில்லியன் தான் இருந்தது. ஆனா ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை நீடித்த மிக நீண்ட கால கொலனி ஆட்சி இலங்கையினுடைய இன சமநிலையையும் அதிகார இயக்கத்தையும் ஒரு வியப்பான முறையிலே மாற்றியிருக்கிறது. அதுதான் இந்த மோதலுக்கு தூண்டிய ஒரு முக்கியமான கால்கோளாக இருக்கிறது. இப்ப முக்கியமாக மிக பெரும் பதவிகளில், அரசாங்க பதவிகளில் வெள்ளையர்கள் தமிழர்களை அமர்த்தினார்கள். இது தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான ஒரு வெறுப்பை வளர்த்தது. பின்பு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அதுவே வன்முறையாக வெடிக்கும் ஆபத்தான பிளவுகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பிரித்தாளுகின்ற கொலனி கொள்கை, வெள்ளைக்காரர்களுடைய இந்த பிரித்தாளுகின்ற கொலனி கொள்கை, இப்ப இன அடையாளம் என்கின்ற இந்த விஷயத்தை வைத்து முக்கியமாக ஒரு அரசியல் மயமாக்கப்படும் சூழலை அது உருவாக்கியது. பிரிட்டிஷார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே சுதந்திரத்தை தந்தார்கள், அல்லது சுதந்திரம் எடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு நாங்கள் சுதந்திர கிடைத்த நாளிலிருந்து தொடர்ந்து பார்த்தோம் என்றால் மக்களுக்கு, TAMIL மக்களுக்கு எதிரான பாகுபாடு கட்டும் ஒரு தொடர்ச்சியான கொள்கைகளை சிங்கள பக்கம் அமுல்படுத்தியதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்ப சிங்களத்தை அதிகார பூர்வ மொழியாக அறிவித்தது, அரசாங்க வேலை வாய்ப்புகள் இருந்து தமிழர்களை விலக்கியது, INDIA தமிழர்கள் குடியுரிமை பெறுவதை சாத்தியமற்றதாக்கும் சட்டத்தை இயற்றியது, பாரபட்சமான கொள்கைகளில் இறுதியிலே இவ்வாறு இறுகி இறுகி TAMIL சிங்களம் TAMIL சிங்களம் என்று இறுகி இலங்கை உள்நாட்டு போராக மாறியது. ஆகவே இதெல்லாவற்றையுமே ரணில் விக்ரமசிங்க ஏன் மறைக்க பார்க்கின்றார் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி ஆய்வாளர்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டு கால கல்லோயா கலவரம், ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழர் எதிர்ப்பு இனப்படுகொலை, எழுபத்தேழு மற்றும் எண்பத்தொன்று எண்பத்தி நான்கில் இனப்படுகொலைகள், தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள், தமிழர்களை தெற்கிலிருந்து விரட்டின. இனங்களுக்கு இடையிலான இந்த நம்பிக்கையை இல்லாமல் ஆக்கி பிரிவினைவாதத்திற்கான ஆதரவு அதிகரித்தது. TAMIL அரசியல் இயக்கங்கள் மிகவும் தீவிரமான நிலைப்பாடுகளை நோக்கி தள்ளப்பட்டன.
ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் கருப்பு ஜூலையை நாம் பார்க்க வேண்டும். முழு அளவிலான இலங்கை உள்நாட்டு போருக்கு முக்கிய ஒரு ஆரம்பமாக விளங்கிய ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலையில் நிகழ்ந்த கருப்பு ஜூலை. இது சிங்களத்தில் கழு ஜூலிய என்று சொல்வார்கள். இந்த தமிழர் எதிர்ப்பு படுகொலை இலங்கை வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக அமைந்தது. கொதித்து கொண்டிருந்த இந்த இனப்பதட்டத்தை பல தசாப்தங்களாக நீடிக்கும் ஒரு முழுமையான ஆயுத மோதலாக இது மாற்றியது. எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதி விடுதலை புலிகள் இலங்கை இராணுவ ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பதிமூன்று வீரர்களை கனிவடியின் மூலமாக கொன்றதன் காரணத்தினால் இந்த எதிர்வினையாக இந்த இனப்படுகொலை வந்தது. கொழும்பில் தமிழர்களுக்கு எதிரான கலவரம் வெடித்தது. அதிகமானவர்கள் நானூறு முதல் மூவாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித உரிமைகளுக்கான மையம் இந்த எண்ணிக்கை ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாக சொல்கிறது. ஆஹ் இந்த உயிரிழப்பை தாண்டி ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் வரை வீடற்றவர்களாகவும், பதினெட்டாயிரம் வீடுகள் மற்றும் ஐயாயிரம் கடைகள் அளிக்கப்பட்டதாகவும், பொருளாதார சேதம் முன்னூறு மில்லியன் டாலர்கள் என்றும் மதி மதிப்பிடப்பட்டது தமிழர்களுக்கு பொருளாதார சேதம். கருப்பு ஜூலை அதன் கொடூரத்துக்கு மட்டுமல்ல அரசியல் பரிமாணங்களுக்கும் முக்கியத்துவமாக பாதிக்கப்ப யோசிக்கப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. யுஎன்பி உறுப்பினர்களால் இந்த தமிழர்களுக்கு எதிரான வன்முறை திட்டமிடப்பட்டது. இந்த வன்முறையில் அரசு நேரடியாக உடந்தையாக இருந்தது. பிறகு அது சிங்கள பொதுமக்கள் பங்கேற்பதாக மாறியது. தமிழர்களை பாதுகாக்க அரசாங்கம் தவறியது, நேரடியாகவே தவறியது. வன்முறையில் தீவிரமாக ஈடுபட்டதற்கான சான்றுகள் தெளிவாக இருக்கிறது. அதாவது TAMIL மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் மத்தியிலான ஒரு அன்பை இல்லாமல் அழித்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் கருப்பு ஜூலை. ஆகவே இலங்கை தனிய சிங்கள அரசாங்கத்தோடு வாழ முடியாது என்று தமிழர்கள் முடிவெடுத்த காலமும் அதுதான். கருப்பு ஜூலை நிகழ்வுகளுக்கு பிறகுதான் அதிகமானவர்கள் ஆயுத இயக்கங்களில் சேர்ந்தார்கள். தமிழர்களின் பெருமளவிலான வெளியேற்றத்தையும் புலம்பெயர்தலையும் இந்த கருப்பு ஜூலை தூண்டியது. கனடா, ஆஸ்திரேலியா, லண்டன், ஐரோப்பிய நாடுகள் போன்ற இடங்களுக்கும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அதிகமாக மக்கள் வெளிவர தொடங்கினார்கள். இந்த விடயங்களை எல்லாம் ஏன் மூடி மறைக்க பார்க்கின்றார் ரணில் விக்ரமசிங்க என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. வன்முறையற்ற நாடாக இலங்கை இருக்கிறதா என்ற கேள்விக்குத்தான் இந்த விடயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலே உள்நாட்டு போர் எண்பத்தி மூன்றில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நடைபெற்றது. தெற்காசிய வரலாற்றிலே மிகவும் நீடித்த மற்றும் பேரழிவு தந்த மோதல்களில் இது மிக முக்கியமானது. இருபத்தி ஆறு ஆண்டு கால கிளர்ச்சி. தமிழீழ விடுதலை புலிகள் கடைசியாக இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டது. இது நாட்டின் அரசியல் நிலப்பரப்பை மறு வடிவமைத்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்றிருக்கிறது. சிங்கள ஆதிக்க அரசாங்கத்தால் இலங்கை தமிழர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான பாகுபாடு, வன்முறை, துன்புறுத்தல் என்று அவர்கள் கருதியதன் மூலம் தீவின் வடகிழக்கு பகுதியில் தமிழீழம் என்ற சுதந்திர TAMIL அரசை நிறுவ விடுதலை புலிகள் போராடினார்கள். எண்பத்தி மூன்றில் ஒரு கிளர்ச்சியாக தொடங்கிய இது அதற்கு பிறகு இராணுவ பிரிவுகள், கடல் படை பிரிவு, வான் படை என்று இந்த விஷயங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் INDIA பிரதமர் ராஜீவ் காந்தி கொல்லப்பட்டது உட்பட பல நாடுகளால் எல்டிடிஇ பயங்கரவாத அமைப்பாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இது தொண்ணூறு வரை நீடித்த ஐபிகேஎஃபினுடைய இந்த தலையீடு, பிறகு இரண்டாயிரத்தி ஆறிலே நோர்வேயின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்தம், அவ்வாறு செய்து மே பதினாலு இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று இலங்கை அரசாங்கம் விடுதலை புலிகள் மீதான வெற்றியை அறிவித்தது. மே பதினேழு அன்று விடுதலை புலிகள் இறுதியாக தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள். மே பத்தொன்பது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பாராளுமன்றத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மரணத்தை உறுதிப்படுத்திய போது இந்த எல்டிடிக்கும் அரசாங்க அரசாங்கத்துக்குமான மோதல் முடிவுக்கு வந்தது. இதிலே கிட்டத்தட்ட ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நாற்பதினாயிரம் பொதுமக்கள் இறந்திருக்கலாம் என்று ஐக்கிய நாடுகள் சபை சொல்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த வன்முறைகளை நாம் பார்க்கின்றோம். ஜேவிபி கிளர்ச்சிகள் வன்முறை இல்லையா ரணில் விக்ரமசிங்கே அவர்களே? இலங்கையின் பாதுகாப்பு சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான மோதல் ஆதிக்கம் செலுத்திய அதே வேளை ஜனதா விமுக்தி பெரமுன கட்சியிலிருந்தும் குறிப்பிடத்தக்க அரசியல் வன்முறையை இந்த நாடு சந்திக்கிறது. அவர்கள் நவீன புரட்சியாளர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். ஜேவிபி தங்களை நவீன புரட்சியாளர்கள் என்று சொல்லிய சொன்னது. ஜேவிபியின் முதலாவது கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நிகழ்ந்தது. சிங்கள இளைஞர்களிடையே தீவிர இடதுசாரி உணர்வின் உணர்வின் இருப்பை இது நிரூபித்தது. அது சரியான முறையிலே அவர்கள் கட்டமைக்கப்படாத காரணத்தினால் ஜேவிபி கிளர்ச்சி எண்பத்தி ஏழில் எண்பத்தி ஏழிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரை நடந்து கொண்டிருக்கும் உள்நாட்டு போருக்கு இணையாக இருந்தது. எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதில் கிளர்ச்சி, ஜேவிபி பிரச்சனைகள் என்று அழைக்கப்படும் இந்த எழுச்சி எழுபத்தொன்று முயற்சியை விட கொஞ்சம் சிறப்பாக தயாரிக்கப்பட்டது, ஒழுங்கமைக்கப்பட்டது. ஆனால் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் இருந்த பொழுது இந்திய அமைதி காக்கும் படையினரை இலங்கைக்கு கொண்டு வந்தது. தேசியவாத ஜேவிபி கடுமையாக எதிர்த்தது. அந்த அந்த கிளர்ச்சி எண்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உச்சத்தை எட்டியது. மேலும் இந்த சூழ்நிலையில் எந்த அரசியல் பங்கும் இல்லாதவர்கள் உட்பட அனைத்து இலங்கை பொதுமக்கள் மீதும் இது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. இலங்கை உள்நாட்டு போரின் போர் நிறுத்தம் மற்றும் இந்திய அமைதி காக்கும் படை வெளியேற்றப்பட்ட பின்னர் வெகுஜன கொலைகள் ஆரம்பித்தன. இதன் விளைவாக பல பல இலங்கையிலே பொதுமக்கள் மற்றும் இந்திய வெளி வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த ஜேவிபி கிளர்ச்சியில் மனித உயிரிழப்பு உயிரிழப்பு வந்து திகைப்பூட்டும் வகையில் இருந்தது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். பத்தாயிரம் முதல் அறுபதனாயிரம் வரையிலான ஜேவிபி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பிடிபட்டார்கள் மற்றும் அல்லது கொல்லப்பட்டார்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இருபதனாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். ஜேவிபியின் இந்த இரட்டை கிளர்ச்சிகள் இலங்கையின் வன்முறை, நிலப்பரப்பு, இன மோதலுக்கு அப்பால் வர்க்க அடிப்படையிலான மற்றும் சித்தாந்த போராட்டங்களை எவ்வாறு உள்ளடக்கியது என்பது தொடர்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு போரின் முடிவு இலங்கையில் குறிப்பிடத்தக்க வன்முறையின் முடிவை குறிக்கவே இல்லை. போருக்கு பிந்தைய அமைதியான சகாப்தத்திற்கான நம்பிக்கைகள் இருந்த போதிலும் சிங்கள அரசாங்கம் அந்த நம்பிக்கையை TAMIL மக்களுக்கு கொடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்புகள் இந்த இன நோக்கங்களை விட பயங்கரவாதத்தின் ஒரு புதிய பரிமாணத்தை குறித்தது. போருக்கு பிந்தைய காலம், தொடர்ச்சியான மனித உரிமை கவலைகள், அரசியல் உறுதியற்ற தன்மை, கடந்த கால மோதல்களில் அடிப்படை காரணிகளை நிவர்த்தி செய்வதில் உள்ள சவால்கள் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளிநாடுகளில் இருந்து திட்டமிடப்பட்ட வன்முறை தாக்குதல்களாக ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றன. அந்த குண்டுவெடிப்புகள் மிகப்பெரிய தாக்கத்தை இலங்கையில் ஏற்படுத்தியது. அமைதியாக இருக்கிறோம் என்று நினைத்த மக்கள் அனைவருடைய மனங்களிலும் பேரிடியாக வந்து விழுந்தது இந்த குண்டு தாக்குதல். இலங்கையின் சமீபத்திய வரலாற்றில் மிகவும் பேரழிவு தரும் தாக்குதல்களில் ஒன்று என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்று ஏப்ரல் நடந்தது ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை. இஸ்லாமிய அரசு என்று கூறப்படுகின்றவர்களால் ஈர்க்கப்பட்ட இலங்கையர்கள் குழு தேவாலயங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகளை குறிவைத்து ஆறு ஒருங்கிணைந்த தற்கொலை தாக்குதல்களை நடத்தி. இது கவனமாக திட்டமிடப்பட்ட தாக்குதல்களில் ஈஸ்டர் ஞாயிறு ஆராதனைகளில் கலந்து கொண்ட வழிபாட்டாளர்கள் உட்பட இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டார்கள். மூன்று குண்டு வெடிப்புகளுக்கு இஸ்லாமிய அரசுக்கு விசுவாசமாக இருப்பதாக உறுதியளித்த உள்ளூர் என்ஜிஜே காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டது. இன்னும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. எந்த விதமான முடிவும் இல்லை. கொழும்பில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயங்களில் நடைபெற்ற இந்த குண்டுவெடிப்பு மிக பெரும் அதிர்ச்சியை இலங்கை மக்களுக்கு ஏற்படுத்தியது. ஆகவே ஒரு வன்முறையற்ற நாடாக இலங்கை இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. கடைசியில் இந்த குண்டுவெடிப்புக்கு கோட்டாபாய ராஜபக்ஷ காரணம் என்று சொல்லப்பட்ட பொழுதும் கூட கோட்டாபாய ராஜபக்ஷ எந்த விதமான பதிலையும் கூறாமல் அமைதி காத்து கொண்டே இருக்கிறார். இலங்கையின் வரலாறு இனப்பதட்டங்கள், அரசியல் சந்தர்ப்பவாதம் மற்றும் சமூக பொருளாதார குறைகளால் தொடர்ச்சியாக வன்முறையின் ஒரு சிக்கலான நாடாகவே வெளிப்படுகிறது. இனப்பிளவுகளை அதிகப்படுத்திய கொலனித்துவ கொள்கைகள் முதல் கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களை விளங்கிய உள்நாட்டு போர், வன்முறை இந்த நாட்டின் வளர்ச்சியை மிக பெரும் சிக்கலுக்கு உள்ளாக்கி இருப்பது தெளிவாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை புலிகளின் இராணுவ தோல்விக்கு பிறகும் அமைதியை நிறுவ இலங்கை போராடி வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிறகும் புதிய அமைதியை நோக்கி இலங்கை செல்ல விரும்புகிறது. ஆனால் இலங்கையில் தொடர்ந்து குண்டு வெடிக்கும் என்று மேற்குலக நாடுகள் பயத்தை கிளப்பிய வண்ணம் இருக்கின்றன. ஆகவே சிறுபான்மை சமூகங்களை ஓரங்கட்டுகின்ற கொள்கைகளின் ஆபத்துக்கள், வகுப்புவாத வன்முறையின் நீண்டகால பேரழிவு, மோதலுக்கு பிந்தைய நல்லிணக்கத்தின் சவால்கள், இந்த விஷயங்கள் தொடர்பாக சம உரிமை, அனைத்து குடிமக்களுக்கும் சம உரிமை, வன்முறையற்ற ஒரு சிக்கலான அரசியல் தீர்வை எவ்வாறு கொண்டு செலுத்த முடியும் என்பதற்கு பதிலாக இலங்கை வன்முறையற்ற நாடு என்று மட்டும் சொல்வதனால் எதுவுமே நீடித்து விடப் போவதில்லை ரணில் விக்ரமசிங்க அவர்களே. ஆகவே இலங்கை வன்முறையற்ற நாடா என்பதை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் தீர்மானித்து சொல்ல வேண்டும். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.